Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Tamil புத்தாண்டு வைக்கக்கூடிய நம்ம vishu kani எப்படி வைக்கணும், வைக்கக்கூடிய சரியான முறையும் என்னென்ன பொருள்கள் வைக்கணும், காணும் முறையும் நேரத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் புத்தாண்டு நம்ம கண்ணில் படுற விஷயம் வந்து ஒரு மங்களகரமான விஷயமாகவும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஆண்டு முழுவதுமே நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம மனசு ரீதியாகவும் ஒரு நம்பிக்கை வரும். அந்த தாற்பயத்தை முன்னிட்டு தான் இந்த vishu kani காணுதல்ங்கிறது காலங்காலமாக செய்யப்பட்டு வருது. பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பான எல்லாமே பழங்கள் ஃபுல்லுமே இனிப்பான சுவை உடையதான். அந்த இனிப்பான பழங்களையும் நம்ம பொருள்களையும் பார்க்கறதுனால, மங்களகரமான பொருள்களையும் பார்க்கறதுனால நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை வந்து முதல் நாள் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுட்டு நான் மறுநாள் காலையில் பெரியவங்க வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்க அவங்க முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்ம வீட்டில் உள்ள சின்னவங்களை கூப்பிட்டு போய் அதை காமிக்கணும். அப்படி பார்க்கறதுனால நம்ம வீட்டில் எப்போவுமே சந்தோஷம் நிறைஞ்சிருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ இப்போ வந்து எப்படி செட் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். வீட்டை வந்து முதல் நாள் சுத்தப்படுத்திடுங்க. பூஜை அறையும் சுத்தப்படுத்திடுங்க. பூஜை அறையில் உள்ள பழங்களுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து கண்ணாடி வந்து கண்டிப்பாக வைக்கணும். கண்ணாடி வந்து ஒரு புது கண்ணாடி வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லை ஏற்கனவே வீட்டில் உள்ள கண்ணாடியை வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடியை தான் நம்ம வந்து அம்மனாக பாவிக்க போகிறோம். அம்மன் மீன்ஸ் நம்ம மகாலட்சுமி தாயாராக நினைக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு நகை போட்டு அப்புறம் வந்து பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் வந்து ஒரு தாம்பலத்தட்டில் ஃபஸ்ட்டு வந்து கனிகள் நம்ம வந்து முக்கனிகள் வைக்கணும். எத்தனை கனிகள் வைக்கணும்னாலும் வைக்கலாம். அதாவது எண்ணிக்கை வந்து கனிகளோட எண்ணிக்கை வந்து 9 கனிகளாக இருக்கலாம். அதாவது மா பலா வாழை இப்போ வந்து 3 வைக்கிறேன்னா வந்து 3 பழம் வச்சாலும் போதும். மா வச்சலாம், பலா வைக்கலாம், மா பலா வாழை இந்த 3 கண்டிப்பாக இருக்கணும். அதை தவிர நம்ம விருப்பப்பட்ட 5 பழங்கள் வைக்கலாம், இல்லை 7 பழங்கள் வைக்கலாம், இல்லை 9 பழங்கள் வைக்கலாம். நான் 9 பழங்கள் வச்சுருக்கேன். வந்து அந்த முக்கணிகள் வந்து கண்ணாடி பக்கம் தெரிகிற மாதிரி வைக்கணும். நான் வைக்கிறது வந்து நமக்கு வீடியோக்காக முன் பக்கமாக வச்சுருக்கேன். காலையில் பார்க்கும்போது முக்கணிகள் முதல்ல பார்க்குற மாதிரி கண்ணாடி இருக்கிற பக்கத்தில் அந்த 3 பழங்களை வச்சுக்கோங்க. இப்போ நான் 9 வகையான பழங்கள் வச்சுருக்கேன். பலாப்பழத்துக்கு நான் வந்து பலாப்பழம் முழுசாக வாங்காமல் பலாப்பழம் கொஞ்சம் வாங்கி அதை சொலைகளை ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். பழம் வந்து முழுசாக வாங்க முடியாது, அதனால நான் வந்து கொஞ்சமாக வீட்டில் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம், நம்ம சொலைகள் கூட வைக்கலாம். முக்கணிகள் கண்டிப்பாக வச்சா போதும். அடுத்து ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இனிப்பு சுவை உள்ள பழங்களை வச்சாச்சு. இந்த தாம்பாளத்தட்டுக்கு பூ வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு தாம்பாளத்தில் நம்ம வீட்டில் கிச்சனில் உள்ள பொருள்கள் எப்போவுமே நிறைஞ்சிருக்கணும். அதுக்கு பச்சரிசி, துவரம் பருப்பு, அடுத்து வந்து உப்பு. உப்பு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடிச்ச பொருள். அடுத்து வந்து வெல்லம், அச்சு வெல்லம் வச்சுருக்கேன். நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம். இனிப்பு சுவை உள்ள மண்ட வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் வச்சுக்கலாம். அப்புறம் நவதானியங்களில் ஏதாவது ஒரு தானியம், துவரம் பருப்பு இல்லை, அதாவது பச்சை பயிறு எதுனாலும் வச்சுக்கலாம். நான் சுண்டல் வச்சுருக்கேன். அந்த தட்டுக்கு ஒரு பூ வச்சுக்குவோம். அடுத்து வைக்க வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா மங்களம் வீட்டில் எப்பவும் நடக்கணும், மங்களகரமான விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு பணத்தட்டுப்பாடும் வரக்கூடாது. அதுக்காக ரூபாய் நோட்டுகளும் நாணயங்களும் நம்ம வச்சுக்கணும். அடுத்து வந்து மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, அதோட வந்து குங்குமம், கண்டிப்பாக குங்குமம் வைக்கணும். அடுத்து வந்து கண்ணாடி வளையல்கள், இல்லை நம்ம தங்க வளையல் வைக்கிறதுனால வைக்கலாம். கண்ணாடி வளையலே போதுமானது, கண்ணாடி வளையல். அடுத்து வெற்றிலை பாக்கு வைக்கணும். இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து முதல் நாளே வாங்கி ரெடியாக வச்சுக்கணும். அதுக்கு தான் வீடியோ பதிவை முன்கூட்டியே போடுறேன். இந்த தட்டுக்கும் ஒரு கொஞ்சம் பூ வச்சுக்கலாம். எந்த பூனாலும் வைக்கலாம். நான் மல்லிகை பூவை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு நிற சொம்பில் கொஞ்சம் பூக்கள் போட்டுக்கோங்க. வாசனை திரவியம் ஏதாவது இருந்தாலும் அதாவது சந்தனம் போட்டுக்கலாம், இல்லை பன்னீர் ஊற்றிக்கலாம், இல்லை ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் அந்த செம்பில் சேர்த்துக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். அதாவது கனி பார்த்ததுக்கப்புறம் காலையில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றி குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு ஏதாவது நெய்வேத்தியமாக மாங்காய் பச்சடி அன்னைக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மாங்காய் பச்சடி பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, உரப்பு, இந்த வேப்பம்பூ கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி அறுசுவையும் உள்ள மாதிரி பச்சடி வச்சு அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். இல்லை சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணலாம். இதனால் நம்ம வாழ்க்கையில் ஆண்டு முழுவதும் செல்வமும் சந்தோஷமும் பண வரவும் நிறைஞ்சிருக்கும். புத்தாண்டு முழுவதும் இந்த செட்டப் அப்படியே இருக்கணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சிட்டு நம்ம இதையெல்லாம் கலைச்சிடலாம். பழங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். அரிசி பருப்பை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மங்கள பொருள்களையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ரூபாய் நாணயங்களை நம்ம கொஞ்சம் எடுத்து நம்ம பணப்பெட்டி, பணம் வச்சிருக்க பெட்டியில் போட்டுக்கலாம். மீதியை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த செம்பில் உள்ள தண்ணியை வந்து வீட்டை சுற்றி நம்ம தெளிச்சுட்டு கால்படாத இடத்துல ஊற்றிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.